தூத்துக்குடியில் உலக மாற்றுத்திறனாளிகள் தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் பங்கேற்று பேசினார். பல்வேறு நல்ல உதவிகளையும் வழங்கியிருக்கிறார். இந்த விழாவானது தூத்துக்குடி தருவை மைதான உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது. நிகழ்வில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் க இளம் பகவத் பங்கேற்று வாழ்த்தி பேசினார். விழாவில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் பேசியதாவது:
தூத்துக்குடி மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் உலக மாற்றுத்திறனாளி தின விழா நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியிலே தலைமை உரையாற்றி அமர்ந்துள்ள நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு இளம்பகவத் ஐஏஎஸ் அவர்களே மற்றும் எங்களையெல்லாம் வரவேற்று அமர்ந்துள்ள மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அவர்களே, அதுபோல் இந்த நிகழ்ச்சியிலே நன்றி உரையாற்ற இருக்கின்ற செவித்திறன் மற்றும் பேச்சு பயிற்சியாளர் திருமதி ராஜேஸ்வரி அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வரும் ஆசிரியர் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டுள்ள பல்வேறு இல்லங்கள் மற்றும் சிறப்பு பள்ளிகளிலிருந்து வருகை தந்துள்ள ஆசிரியர் பெருமக்களே, மாணாக்கர்களே, அதுபோல பல்வேறு மாற்றுத்திறனாளி நலனுக்காக செயல்பட்டு வரும் சங்கங்களின் பிரதிநிதியாக கலந்து கொண்டுள்ள திரு பர்சில் அவர்களே, திரு மருதநாயகம் அவர்களே, திரு ஜெயராஜ் அவர்களே மற்றும் இங்கு யாருடைய பெயரால் விட்டு போயிடுச்சுன்னு நினைக்க வேண்டாம், கலந்து கொண்டுள்ள சங்கத்தின் அத்துணை நிர்வாகிகளே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்ப எங்களோட நிகழ்ச்சி கலந்து கொண்டுள்ள ஆனந்த சேரன் அண்ணாச்சி உள்ளிட்ட அத்தனை பேருக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் டிசம்பர் மூணாம் தேதி உலக மாற்றுத்திறனாளி தினம், அன்றைய தினத்தை நம்ம சென்னையிலே வந்து விழாவாக எடுக்கப்பட்டது. இந்த ஆண்டு கொண்டாடப்பட்ட நிகழ்ச்சி எப்படி இருந்ததுன்னா, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது மாற்றுத்திறனாளிகளுக்கு எல்லா உள்ளாட்சி அமைப்புகளிலும் நியமன உறுப்பினராக நியமனம் செய்வோம் என்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க, வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சட்டத்தை இயற்றினார்கள். அதன் மூலம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அத்துணை நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளிலும் அதுபோல ஊரக சில மாவட்டங்களில் உள்ள ஊரக உள்ளாட்சி அமைப்புகளிலும் இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையுமே ஒரு பஞ்சாயத்து தலைவராக, அதுபோல் ஒன்றிய அமைப்பில் ஒருத்தர், மாவட்ட அமைப்பில் ஒருத்தர் என்றெல்லாம், அதுபோல் மாநகராட்சி நகராட்சியில எல்லாம் பதவியேற்றுள்ளார்கள். நம்முடைய மாநகராட்சியில் ஆறுமுகம் என்பவர் இன்னைக்கு வந்து நியமன கவுன்சிலராக பதவியேற்றிருக்கிறார். ஆகவே இது வந்து ஒரு எல்லாராலையும் கோரிக்கை வைக்கப்பட்ட, ஆனால் எல்லாரும் நினச்சாங்க இதை தளபதியார் நிறைவேற்றுவார்னு யாருமே நினைக்கல. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் உடனடியாக இதை கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே அறிவித்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு எல்லாரும் கவுன்சிலராக பொறுப்பேற்றிருக்காங்க. நியமன கவுன்சிலர் அப்படிங்கும் போது, ஏன்னா தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவன் என்பது வெற்றி பெற்று இருக்கிற மாற்றுத்திறனாளி இருக்கிறாங்க. இப்போ நம்முடைய மாநகராட்சியிலே இன்னைக்கு யாருமும் அவர்களை நியமிச்சிருக்கோம். ஆனால் அதுக்கு முன்னே ஒரு மாற்றுத்திறனாளி பெண் வந்து கவுன்சிலராக இருக்காங்க. இருந்த போதிலும் வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்குவது போல கோரிக்கை வைக்கக்கூடிய இடத்தில் இருந்த மாற்றுத்திறனாளி இன்னைக்கு அவர்களே கோரிக்கையை, அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை, மாற்றுத்திறனாளி என்னென்ன தேவை என்பதை அறிந்தவர்களே செய்யும் போது நிச்சயமாக அவருடைய நிறைய அவருடைய பிரச்சனை தீர்க்கக்கூடியதாக அமையும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. ஆகவே இது ஒரு சிறப்பு, வரலாற்று சிறப்புமிக்க அந்த நிகழ்வு எடுத்தது. எல்லாரும் தமிழ்நாடு எல்லாத்துக்கும் முன்னோடியாக இருக்கிறது போல இந்த ஒரு நியமன கவுன்சிலர் மூலமும் மாற்றுத்திறனாளிக்கு ஒரு நலம் பயக்கும் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுபோல் நம்ம பார்த்தீங்கன்னா முந்தையெல்லாம் கலைஞர் இருக்கும்போது தான் இந்த துறை தனித்துறையானது. மாற்றுத்திறனாளி நலத்துறை என்ற துறை ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அப்போ நமக்கு மாவட்ட அளவில் உள்ள அலுவலர் மட்டும்தான் இருந்தாங்க. கடந்த பத்து வருஷமாக அப்படியே தான் வச்சுருந்தாங்க. அதில் கூடுதலாக என்ன ஒரு மாற்றமோ இல்லை, ஒன்றிய அளவில் தாலுக்கா அளவில் அதிகாரிகள் யாருமே வைக்கல, அப்படியே இருந்தது. இப்போ மீண்டும் தளபதியார் வந்த பின்பு தளபதியார் பொறுப்பில் மாற்றுத்திறனாளித்துறை இருக்கும்போது இன்னைக்கு வந்து ரைட்ஸ் திட்டம் மூலம் எல்லா கோட்ட அளவில் அதுபோல் ஒன்றிய அளவில் எல்லாம் அது இன்னைக்கு தான் வந்து அலுவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம மாநகராட்சியிலே பதினாலு பேர் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா வீடு வீடாக தெரு தெருவாக போய் மாற்றுத்திறனாளிகள் யாரும் அடையாளம் கண் காணப்படாமல் இருக்கிறார்களா, யாரும் உதவித்தொகை பெறாமல் இருக்கிறாங்களா, யாரும் உதவி உபகரணங்கள் கிடைக்காம இருக்குதா, என்ன தேவைன்ற மாதிரி வீடு வீடாக கணக்கெடுக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதன் மூலம் பார்த்தீங்கன்னா நமக்கு வெளி உலகுக்கே வராது. அன்னைக்கு ஒரு அம்மா வந்தாங்க, அவங்க வீட்டில் மூணு பிள்ளைங்க மாற்றுத்திறனாளி பிள்ளைங்க. இப்போதான் அவங்க நம்மளுடைய துறையின் மூலம் அந்த மாதாந்திர உதவிக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. ஆக இது மாதிரி இன்னும் எத்தனையோ பேர் தெரியாமல் இருக்கிறவங்களை எல்லாம் வெளிக்கொணரணும், எல்லாரையும் அரசு திட்டம் பயனடையணும்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த உத்தரவு போட்டு இன்னைக்கு ரைட்ஸ், அதாவது உரிமைகள் திட்டத்தின் கீழே இந்த திட்டங்கள் இன்னைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அதுபோல் ஒரு திட்டங்களே முத்தாய்ப்பாக திட்டம்னா நம்முடைய வருவாய்த்துறையின் மூலம் பட்டா வழங்குறது. மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கொடுக்கப்பட்ட விண்ணப்பங்களுக்கெல்லாம் கோயில்பட்டியில் ஒரே இடத்துல மொத்தமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று அனைத்து தரப்பு மாற்றுத்திறனாளிக்கான பட்டா வழங்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி விளாத்திக்குளத்தில் வழங்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு அவங்களுக்கு வந்து கலைஞர் கனவு இல்லம் மூலம் வீடு கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. அவங்களுக்கு நிரந்தர காங்கிரீட் வீடு மாற்றுத்திறனாளி குடும்பத்தினருக்கு கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போல் நம்முடைய ஆட்சித்தலைவர்கிட்ட வர்ற மனுக்கள் எல்லாம் பிரித்தெடுத்து பட்டா வழங்கப்பட்டு கிராமங்களில் கலைஞர் கனவு இல்லம் மூலம் வீடும் கட்டி கொடுக்கப்பட்டு வருகிறது. அதுவும் ஒரு பெரிய திட்டமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதுபோல் நமக்கு வந்து இன்னைக்கு மாதாந்திர உதவித்தொகை வந்து துறையின் மூலம் கேட்குற எல்லா எல்லாருக்குமே எல்லாத்துக்குமே வழங்கியாச்சு. அதுபோல் வருவாய்த்துறை மூலம் வழங்கப்பட வேண்டியதும் கடந்த கடந்த ஆண்டு ஒரு குறிப்பிட்ட நான் எண்ணிக்கையை நமக்கு மாவட்ட ஆட்சி நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்தாங்க. இன்னும் நிலுவையில் இருக்கின்ற கோரிக்கை உங்களிடம் இருப்பது நாங்கள் அறிவோம். நிச்சயமாக நம்முடைய முதல்வர் அவர்கள் அதை செய்வார்கள் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல் நம்முடைய மாவட்டத்தில் இரநூத்தி பதினாலு பேருக்கு நடமாட முடியாத இருக்கிற அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்கிற அந்த உதவியாளர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் நம்முடைய மாவட்டத்தில் இரநூத்தி பதினாலு பேருக்கு கொடுக்கப்பட்டு வருகிறது. அந்த திட்டத்தினுடைய எதற்காக செய்கிறோன்னா, பிள்ளையை நடமாட முடியாதுன்னு அந்த பிள்ளையை தூக்கி சமக்கிறதுலேருந்து அந்த பிள்ளையை பராமரிக்கிறது எல்லாம் அந்த தாயோ இல்லை யாரோ செய்கிறாங்க. அவங்களுக்கும் உதவி கொடுக்கணுன்றதுக்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இவ்வாறு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த முறை பொறுப்பேற்ற போது எல்லாமே நவீன ஒரு உலகத்துக்கு ஏற்றாற் போல கஸ்டமைஸ்டு மோட்டார் சைக்கிள், கட் கஸ்டமைஸ்டு நமக்கு வீல் சேரு, அவர்களுக்கு ஏற்றாற் போல பா பார்வை மாற்றுத்திறன், காது செவி மாற்றுத்திறன்காரங்களுக்கெல்லாம் நம்ம லேப்டாப் வழங்குறது, இப்படியெல்லாம் திட்டங்களை கொண்டு வந்து நிறைய நவீன கருவிகளை உபகரணங்களை நமக்கு அறிமுகப்படுத்தியுள்ளார் மாற்றுத்திறனாளி நலனுக்காக என்பதையும் கூறிக்கொண்டு, அதுபோல் புதிதாக கட்டப்படும் அத்தனை கட்டிடங்களிலும் இன்றைக்கி வந்து சாய்வுதளம் வசதி இல்லை லிஃப்ட்டு ரெண்டு கட்டாயம் இருக்கணும்னு உத்தரவு போட்டு இன்னைக்கு செயல்படுத்தி வருகிறது. இவ்வாறு நம்முடைய தமிழ்நாடு தமிழ்நாடுடைய துறையை கையில் வச்சிருக்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதுக்கு ஒதுக்கீடு செய்துள்ள தொகையை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி போல இருக்குது. ஆனால் ஒன்றிய அளவில் இந்திய அரசு நம்மளை விட முந்நூறு கோடி கம்மியாக தான் இந்த துறைக்கு ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க மாற்றுத்திறனாளி நலனுக்காக. ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே ஆயிரத்தி நானூறு கோடி நானூற்றி சொச்ச கோடின்னா நம்ம வந்து ஆயிரத்தி எண்ணூறு கோடி, சுமார் ஆயிரத்தி எண்ணூறு கோடி ஒதுக்கீடு செய்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்தியாவுக்கே ஒதுக்கப்பட்ட தொகையை விட நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள இந்த மாற்றுத்திறனாளி துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு நம்முடைய தலைவர் செய்துள்ளார் என்பதை கூறிக்கொண்டு, தொடர்ச்சியாக உங்களுடைய கோரிக்கைகளையும் உங்களுடைய ஆலோசனையும் கேட்டு அதற்கேற்றாற் போல திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் உங்களுடைய துறைக்கு கிடைத்திருப்பது பெரிய பாக்கியம். ஏன்னா அவர் பொறுப்பேற்கும் போது அறுநூறு கோடி, இன்னைக்கு ஆயிரத்தி எண்ணூறு கோடியாக தொ- அமோ தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளது என்பதை கூறிக்கொண்டு அத்துணை பேரும் தன்னம்பிக்கையோடு நீங்கள் இருக்க வேண்டும். நிச்சயமாக ஏதாவது ஒரு தொழில் செய்தோ அல்லது ஏதாவது ஒரு உதவி வாங்கி சிறு சிறு தொழில் செய்து கூட நீங்கள் உங்களை முன்னேற்றிக் கொள்ள முன்வர வேண்டும். அதற்கும் மானிய கடன் இந்த அரசு வழங்குகிறது என்று கூறிக்கொண்டு இன்னைக்கு ஐம்பத்தி மூணு லட்சம் மதிப்பீட்டிலான பல்வேறு உபகரணங்கள் தமிழ்நாடு அரசின் சார்பில் வழங்கப்படும் உபகரணங்களை இந்த இங்கே கலந்து கொண்டுள்ள பயனாளர்களுக்கு வழங்குவதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறிக்கொண்டு உங்களிடமும் அத்துணை பேருக்கும் உலக மாற்றுத்திறனாளிகள் தின விழா வாழ்த்துக்களை கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.